வர இருக்கிற தீபாவளிக்கு பிறகு நவம்பர்ல பீகார்ல தேர்தல் நடத்தப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னமும் டேட் அனௌன்ஸ் பண்ணல, ஆனால் நவம்பர்ல தேர்தல் என்பது உறுதி. இந்த நிலையில பீகார்ல வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அங்கு சிறப்பு வாக்காளர் திருத்த முகாம் நடைபெற்று அதன் அடிப்படையில் வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த பட்டியலில் 65 லட்சம் பேரை வந்து நீக்கி இருக்கிறாங்க. அது போலவே பல லட்சம் பேரை புதுசாக உள்ள சேர்த்திருக்காங்க அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டி கொண்டிருக்கின்றன. இது போல நீக்கப்பட்ட வாக்காளர்கள் எல்லாம் எதிர்கட்சிகளுக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள், சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குகள் எல்லாமே வந்து போலி வாக்குகளாக இருக்கின்றன அப்படிங்கிறதா அங்கு எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய மெயினான ஒரு குற்றச்சாட்டு. இந்த பீகார் தேர்தலில் மட்டும் கிடையாது, 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலேயே வாக்காளர் பட்டியலில் ஏகப்பட்ட குளறுபடிகளை செய்து ஓட்டுகளை திருடிதான் பாஜக வென்றிருக்கிறது என்பதுதான் பிரதான எதிர்கட்சியான காங்கிரசுடைய தலைவர் ராகுல் காந்தி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இப்பவே பார்த்தீங்கன்னா இந்த பீகார் வாக்காளர் பட்டியலில் இறந்து விட்டார்கள் என்று பெயர் நீக்கம் செய்யப்பட்ட பலரும் உயிரோடு வந்து நிற்கிறார்கள். அது போலவே வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பல வாக்காளர்களுக்கு முகவரி என்னடான்னு கேட்டால் அந்த இடத்துல தேர்தல் கமிஷன் 0000 அப்படின்னு போட்டு வச்சிருக்கு. இது என்ன 0000 அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அவங்களுக்கெல்லாம் வீடே கிடையாது, அட்ரஸே கிடையாது. ஆனாலும் அவர்கள் இந்தியர்கள் என்கிற அடிப்படையில் அவர்களுக்கு நாங்கள் வாக்கு கொடுக்குறோம் அப்படின்னு தேர்தல் கமிஷன் ஒரு லாஜிக்கை சொல்லுது. அது போலவே ஒரே ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீட்டில் 24 ஓட்டுகள் இருக்கின்றன. எப்படிதான் 24 பேர் ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீட்டில் இருக்க முடியும்னு கேட்டால் இருக்காங்களே, நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் அப்படி தானே போய் கேட்டு பார்த்து சேர்த்து இருக்கிறோம். அந்த 24 பேரும் ஒரே வீட்டில் இருக்கிறாங்கிற ஒரு காரணத்தினால அவங்க பேரெல்லாம் வாக்காளர் பட்டியலில் சேர்க்காம இருக்க முடியுமா அப்படின்னு தேர்தல் கமிஷன் கேட்கிறது. சரி, ஒரே வீட்டில் 24 பேர் கூட்டு குடும்பமாக இருக்கிறாங்க, ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம வச்சுப்போம். ஆனால் அந்த 24 பேரும் வேறு வேறு ஜாதியை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஒரு பிராமணர், ஒரு சத்திரியர், ஒரு பிற்படுத்தப்பட்டவர், ஒரு தாழ்த்தப்பட்டவர், ஒரு பழங்குடியினத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டு அட்ரஸில் 24 ஓட்டுகள் இருக்கின்றன. அது என்ன சமத்துவபுரமா அப்படின்னு நமக்கே சந்தேகமாக இருக்கிறது. என்னையா உன்னோட வாக்காளர் பட்டியல் இந்த லட்சணத்தில் இருக்கு அப்படின்னு ராகுல் காந்தி கேள்வி கேட்டாருன்னா அதுக்கு தேர்தல் கமிஷன் என்ன பதில் சொல்லுதுன்னா 7 நாட்களுக்குள் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. ஓட்டு திருடர் என்று ராகுல் காந்தி சொல்வது தேர்தல் கமிஷனை கிடையாது, மோடியையும் அமித்ஷாவையும் தான் ஓட்டு திருடர்கள் அப்படின்னு அவர் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் தேர்தல் கமிஷனரோ அவராகவே முன் வந்து பப்ளுவை திட்டாதீங்க, நான் தான் அந்த திருப்பணியை செய்தேன் அப்படின்னு ஒரு பிரஸ் மீட் வச்சு ஒத்துக்கொண்டிருக்கிறார். மேலும் அந்த பிரஸ் மீட்டில் பத்திரிகையாளர்கள் சிலர் கேட்ட கேள்விகளுக்கு அவரால் விடையளிக்க முடியவில்லை அல்லது தவறான பதிலை தந்திருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் 7 கேள்விகளுக்கு அவரிடம் விடையே இல்லை. இந்தியாவில் நடைபெறுவது ஜனநாயகமா அல்லது கேலி கூத்தா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்தியர்களுக்கு மட்டுமில்லாமல் வெளிநாட்டை சேர்ந்தவர்களுக்கும் வந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் தொடர்ச்சியாக 3 முறை ஓட்டுகளை திருடிதான் வென்றிருக்கிறார்கள். இந்த திருட்டுக்கு தேர்தல் கமிஷனும் துணை போயிருக்கிறது அப்படிங்கிறதான் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் நமக்கு எடுத்து காட்டியிருக்கின்றன. தேர்தல் கமிஷனரால் பதிலளிக்க முடியாத அந்த 7 கேள்விகள் என்னென்னங்கிறத பார்ப்போம். Welcome to news roast. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்திய தலைமை தேர்தல் கமிஷனர் ஞானேஷ்குமார் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். ராகுல் காந்தி என்னென்ன குற்றச்சாட்டுகளை வைத்தாரோ அதற்கெல்லாம் பெரும்பாலும் அவருடைய பெயரை குறிப்பிடாமல் பதில் சொன்னார். அந்த பதில்கள் எல்லாமே ஏற்புடையனவா அப்படின்னு நீங்க பார்த்தீங்கனாலே, அவருடைய பிரஸ் மீட்டை பார்த்தீங்கனாலே தெரியும். ராகுல் காந்தி என்ன கேட்கிறாருன்னா, பல போலி பெண் வாக்காளர்கள் பெயர் சேர்க்கப்பட்டிருக்கிறது, அந்த பெண்களே வந்து வாக்களிக்கவில்லை, அந்த பெண் பெயரில் இருந்த வாக்குகளை ஆண்களே போட்டிருக்கிறார்கள் என்பது போல ஒரு சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறார். இந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதற்காக நீங்க சிசிடிவி கேமராவில் பதிவான வீடியோக்களை வந்து வெளியிடுங்கள். ஒரு பெண் தான் வாக்களித்தாரா இல்லை அந்த வாக்கை ஒரு ஆண் வாக்களித்தாரான்னு நம்ம அந்த வீடியோவை பார்த்தா தெரிஞ்சுட்டு போகுது அப்படின்னு ராகுல் காந்தி சொல்கிறார். அதுக்கு தேர்தல் கமிஷன் என்ன பதில் கொடுக்கிறார்னா, நம்ம வீட்டு குடும்ப பெண்களுடைய வீடியோவை எல்லாம் காமிக்க சொல்றாரு ராகுல் அப்படின்னு சொல்றாரு. நம்ம வீட்டு குடும்ப பெண்கள் எல்லாம் டிக்டாக்ல வீடியோ போட்டிருக்கிறாங்க, ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது. ஓட்டு போடுற வீடியோல அந்த வீடியோவை வெளியிட்டால் பெண்களுக்கு என்ன கண்ணிய குறைவு ஏற்பட போகிறதுன்னு தெரியல. எதுக்காக வீடியோ எடுக்கிறீங்க? இது மாதிரி டவுட்ஸ் வந்துச்சுன்னா அதை கிளியர் பண்றதுக்கு தானே வீடியோ எடுக்கிறீங்க. அந்த வீடியோவை நாங்கள் எடுத்து வச்சுப்போம், ஆனால் யாருக்கும் காட்ட மாட்டோம், நாங்கள் மட்டும் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் கமிஷனர் பதில் கொடுத்திருக்கிறார். இந்த லட்சணத்தில் தான் அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் முழுக்கவே நடந்திருக்கிறது. 2024ஆம் ஆண்டு தேர்தலில் மைனாரிட்டியாக பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. அது மைனாரிட்டியாக பெற்ற வெற்றி என்பதே கூட ஒரு மோசடியான ஒரு வெற்றி தான். அந்த மோசடிக்கு தேர்தல் கமிஷன் துணை போயிருக்கிறதுங்கிறதுக்கான ஆதாரங்களை தான் ராகுல் காந்தி அடுக்கி வச்சார். அதுக்கு உதாரணமாகத்தான் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மகாதேவபுரா என்கிற ஒரு சட்டமன்ற தொகுதியில் வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை எல்லாம் அவர் ஆதாரத்துடன் எடுத்து வைத்திருக்கிறார். அந்த ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டுமே 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்களை தேர்தல் கமிஷன் சேர்த்திருக்கிறது. அந்த போலி வாக்காளர்கள் ஃபேக் ஓட்ஸ் மூலமாகத்தான் பாஜக வென்றிருக்கிறது. நாடு முழுக்கவே இது போல எவ்வளவு கோடி போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றாரு. இதுக்கு பதிலுக்கு பாஜகவை சேர்ந்த எம்பியான அனுராக் தாக்கூர் என்ன சொல்றாருன்னா, ஆமா போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள், அதன் அடிப்படையில தான் ரேபரேலி, கன்னோஜி, வயநாடு போன்ற தொகுதிகள் எல்லாம் எதிர்கட்சியை சேர்ந்த ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, அகிலேஷ் யாதவ் எல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு பாஜக எம்பியை ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்திருக்கிறார். நீங்க நடத்தின தேர்தல் சரியில்லை, மோசடியான தேர்தல், நீங்க வாக்குகளை திருடி இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு பாஜக டிஃபென்ஸ் கேம் ஆடணும். அப்படி இல்லை, நேர்மையான தேர்தல் மூலமாக தான் நாங்கள் வென்றிருக்கிறோம், எங்களுடைய modi வந்து உலக புகழ்பெற்ற தலைவர், அவரை இந்தியர்கள் அத்தனை பேரும் நேசிக்கிறார்கள், அதனால தான் அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, எங்க பாஜக கட்சி மக்களால் விரும்பப்படக்கூடிய கட்சி, அதனால தான் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு பதில் சொல்ல வேண்டிய பாஜக எம்பி என்ன சொல்றாருன்னா, ஆமாம், தேர்தல் முறைகேடு நடந்திருக்கிறது, ஆனால் அதை பயன்படுத்தி நாங்கள் வெல்லல, எதிர்கட்சிகள் வென்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதில் சொல்கிறார். வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடைபெற்றிருப்பதாக குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய ராகுல் காந்தி தான் சொன்னதெல்லாம் உண்மை என்று ஆதாரபூர்வமாக ஒரு பிரமாண பத்திரம் அஃபிடேவிட்டை வந்து தாக்கல் பண்ணணும், தேர்தல் கமிஷனில் தாக்கல் பண்ணணும். அதற்கு ஒரு தேர்தல் சட்ட விதி இருக்கிறது. அந்த விதியின் அடிப்படையில் அவர் பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்ய வேண்டும். ஒருவேளை அவர் அப்படி ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்ய முடியாவிட்டால் 7 நாட்களுக்குள் தேர்தல் கமிஷனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். நான் சொன்னதெல்லாம் பொய் அப்படின்னு அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்தல் கமிஷனர் பேசுகிறார். இதை பாஜகவை சார்ந்த எவனோ பேசியிருந்தால் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்தியாவின் ஒரு சுயாட்சி அமைப்பான ஒரு தேர்தல் கமிஷனுடைய கமிஷனர், தலைமை தேர்தல் கமிஷனர் இது போல பேசுகிறார் என்பதுதான் நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் தேர்தல் முறைகேடு நடந்திருக்கிறது, அதை எதிர்கட்சிகள் செய்திருக்கின்றன. அதிலும் குறிப்பிட்ட தொகுதிகள் ரேபரேலி, கன்னோஜ், வயநாடு போன்ற தொகுதிகள் நடந்திருக்குதுன்னு சொன்ன அனுராக் தாக்கூருக்கு இது மாதிரி எந்த நிபந்தனையும் தேர்தல் கமிஷனர் விதிக்கவில்லை. இதன் மூலமாக அவர் தேர்தல் கமிஷனரா அல்லது இல்லை ரைமிங்கா எதுவும் வேண்டாம், பாஜகவுடைய செய்தி தொடர்பாளரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு எழும்புமா எழும்பாதா? தேர்தல் கமிஷனர் ராகுல் காந்தியை பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய சொல்வது என்பது ஒரு சட்ட நடைமுறை தான். அதில் வந்து நமக்கு வந்து சந்தேகம் இல்லை. அவர் அதற்கான அந்த சட்ட விதி என்ன எல்லாம் வந்து அந்த பிரஸ் மீட்டில் வந்து சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் ஒரு தொகுதியுடைய வாக்காளராக இருந்தால் வாக்காளர் பட்டியலில் குளறுபடி ஏற்பட்டு இருப்பதை சுட்டிக்காட்டி படிவம் 6, 7, 8 மூலமாக பூத் லெவல் அதிகாரியிடம் முறையிடலாம். சார், இந்த வாக்காளர் பட்டியலில் என் பக்கத்து வீட்டுக்காரனுடைய பேருன்னு ஒரு பேர் இருக்குது, அப்படி ஒருத்தாங்க இல்லவே இல்லை, அவன் பேரை நீங்கள் சேர்த்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அதுபோல் 6, 7, 8 மூலமாக அந்த படிவங்கள் மூலமாக முறையிடலாம். ஒருவேளை நீங்கள் அந்த சட்டமன்ற தொகுதியை சார்ந்தவராக இல்லாத பட்சத்தில் வேறு ஒரு தொகுதியிலிருந்து இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய முறைகேடை நீங்கள் கண்டுபிடிச்சி அதை பற்றி புகார் செய்யணும்னா பூத் லெவல் அதிகாரியிடம் செய்ய முடியாது. தேர்தல் கமிஷனினுடைய விதி 20 உட்பிரிவு 3B படி நீங்கள் ஒரு பிரமாண பத்திரம் வந்து தாக்கல் பண்ணணும். நான் தேர்தல் கமிஷனில் இந்த தொகுதியில் இந்த தெருவில் இருக்கக்கூடிய இந்த வாக்காளருடைய பெயர் வந்து நீக்கப்பட்டிருக்க வேண்டும் அல்லது சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வாக்காளர் அங்கே இல்லவே இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஆதாரபூர்வமாக ஒரு பிரமாண பத்திரத்தை வந்து தாக்கல் செய்ய வேண்டும். அதுபோல ஒரு பிரமாண பத்திரத்தை தான் ராகுல் காந்தியிடம் தேர்தல் கமிஷனர் வந்து கேட்டிருக்கிறார். ஆனால் தேர்தல் கமிஷனர் இந்த சட்ட விதிமுறைகளை எல்லாம் கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறாரு. அவர் மறைக்கக்கூடிய விஷயம் ஒன்று இருக்கிறது. என்னன்னா, வாக்காளர் பட்டியல் கடைசி பட்டியல் வெளியிடப்பட்டு 45 நாட்களுக்குள்ளாக தான் இந்த நடைமுறை, அதாவது ஃபார்ம் 6, 7, 8 அல்லது தேர்தல் கமிஷன் விதி 20 உட்பிரிவு 3B அடிப்படையில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்வது என்பதெல்லாம் அந்த வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டு 45 நாட்களுக்குள்ளாக 1.5 மாதங்களுக்குள்ளாக தான் செய்ய வேண்டும். அப்படி செய்யாத பட்சத்தில் இந்த விதி வந்து பொருந்தவே பொருந்தாது. அதற்கு பிறகு ஃபார்ம் 6, 7, 8 கிடையாது. பிரமாண பத்திரம் வந்து தாக்கல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பாராளுமன்ற தேர்தல் நடந்து ஓராண்டு ஆகிவிட்டது. அப்போ இருந்த வாக்காளர் பட்டியல் அடிப்படையில் மகாதேவ்பூர் தொகுதியில் எவ்வளவு லட்சம் போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்று ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருக்கிறார். இதனால் ராகுல் காந்தி ஓராண்டு கழித்து குற்றம் சாட்டியிருப்பதால் அவர் இது போல பிரமாண பத்திரத்தை வந்து தாக்கல் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் ஆளுங்கட்சியை பார்த்து ஒரு குற்றம் சாட்டுகிறார், ஓட்டுகளை திருடி ஆட்சியில் இருக்கிறீங்க அப்படின்னு குற்றம் சாட்டுகிறார். அதற்கு பதில் சொல்ல வேண்டியது ஆளுங்கட்சி தான். தேர்தல் கமிஷன் வந்து எங்கிட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னு விரித்து காட்டுவதாக இருந்தால் ராகுல் காந்தி சொன்ன குற்றச்சாட்டுகள் எல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டு அந்த வாக்காளர் பட்டியலை வைத்து தான் நிரூபிக்கணுமே தவிர்த்துட்டு குற்றம் சாட்டியவரையே பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணி நிரூபிங்க அப்படின்னு கேட்கறது வந்து அது வந்து லாவணி பாடுவது போல் இருக்கிறது. தேர்தல் கமிஷனர் இது போல கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் தான் ஆதாரங்களை அடுக்கி வச்சிருக்கிறாரு. ஓப்பன் பிரஸ் மீட்ல எத்தனை லட்சம் போலி வாக்காளர்கள், எவ்வளவு பேரோட பேர் 2 முறை இருக்கிறது, எவ்வளவு உண்மையான வாக்காளர்களுடைய பெயர் விடுபட்டு இருக்கிறது, அதையெல்லாம் அவர் தான் ஓப்பனாகவே வச்சுட்டாரு. அதை போய் நீங்கள் செக் பண்ணிட்டு பதில் சொல்ல வேண்டியது தானே. அதை விட்டு விட்டு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்தால்தான் நாங்கள் பதில் சொல்லுவோம், அப்படியா சட்டத்தில் விதி இருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்வதாக இருந்தால் அதையும் 45 நாட்களுக்குள் என்கிற அந்த விதி இருக்கிறது. அந்த விதியை தேர்தல் கமிஷனரே மறைத்து பேசுகிறார் என்றால் அவருக்கு உள்நோக்கம் இருக்கிறது, அங்கு ஓட்டு திருட்டு நடந்திருக்கிறது என்பதை சூசகமாக அவரே ஒப்புக்கொள்வதாகத்தான் நாம் எடுத்துக்க வேண்டியிருக்கு. அவர் ஒரு தேர்தல் கமிஷனராக பேசாமல் பாஜகவுடைய பூத் ஏஜென்ட் போல தான் அன்னைக்கு பிரஸ் மீட்டை வந்து நடத்தி இருக்கிறார். ஓட்டு திருடர் என்கிற வார்த்தையை மோடியை நோக்கி தான் ராகுல் பயன்படுத்துகிறார். அது ராகுலுக்கும் நல்லா தெரியும், மோடிக்கும் தெரியும். மோடி வந்து களவு போயிடுச்சா அப்படின்னு வடிவேலு மாதிரி ஆடு களவு போனது மாதிரி கனவு கண்டியா அப்படிங்கிற மாதிரி ஆட்டையை கலைத்து விடக்கூடிய நோக்கில் தான் இந்த தேர்தல் கமிஷனரை வந்து களமிறக்கி இருக்கிறார். தேர்தல் கமிஷனர் என்ன சொல்றாருன்னா, மோடியை ராகுல் திருடர் என்று சொல்வதை மறைத்துவிட்டு வாக்களித்த வாக்காளர்களை ராகுல் திருடர் என்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வியே வந்து அவர் திசை திருப்புகிறார். பீகார் வாக்காளர் பட்டியலுடைய சிறப்பு சீர்திருத்தம் ஏன் அவசர அவசரமாக தேர்தலுக்கு 3 மாசங்களுக்கு முன்னாடி நடந்து முடிந்திருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. இவர் இதுக்கு என்ன பதில் சொல்றாருன்னா, தேர்தல் கமிஷனர் இதற்கு முன்பாக இது போல ஒரு வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்தம் என்பது பீகார்ல 22 ஆண்டுகளுக்கு முன்பாக 2003ஆம் ஆண்டு தான் நடந்தது. அப்போதும் கூட ஜூன் மாதம் தான் வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இப்போவும் அதே மாதிரி ஜூன் மாதம் தானே நாங்கள் வாக்காளர் பட்டியலை வெளியிட்டு இருக்கிறோம். இதில் என்ன உங்களுக்கு இது வழக்கமான நடைமுறை தானே அப்படின்னு தேர்தல் கமிஷனர் சொல்லியிருக்கிறார். ஆனால் 2003ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அங்கே தேர்தலே கிடையாது. அதுக்கு 2 வருஷம் கழிச்சு தான் தேர்தல் நடந்தது. 2003ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட வாக்காளர் பட்டியலை அங்கிருந்த எதிர்கட்சிகள் அப்போது சரிதானா என்று பார்ப்பதற்கான ஒரு அவகாசம் இருந்தது. ஆனால் இன்னும் 2 மாசத்துல தேர்தலை வச்சுக்கிட்டு இப்பவே அவசர அவசரமாக நீங்கள் குளறுபடியான ஒரு வாக்காளர் பட்டியலை, அதிலும் நம்ம வந்து கற்பனையை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு 65 லட்சம் பேரை வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்கிறீர்கள், இது சரிதானா என்று பார்க்கக்கூடிய அவகாசம் இப்போது எதிர்கட்சிகளுக்கு இல்லை. பீகாரில் இப்போ பருவமழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எவ்வளவு ஆட்களை வச்சு பீகாரில் இந்த வாக்காளர்கள் எல்லாம் இன்னும் உயிரோடு இருக்கிறார்கள், இது எல்லாம் சரிதான், இவர்களுடைய பெயர் நீக்கம் சரியல்ல அப்படின்னு ஒவ்வொரு வீடாக போய் எதிர்கட்சிகள் செக் செய்ய முடியும். அதற்கான அவகாசம் இல்லை. இப்படி அவசர அவசரமாக செய்வது எதற்காக என்றால், வரக்கூடிய தேர்தலில் அங்கு பாஜகவை போலி வாக்காளர்களை வைத்து ஓட்டுகளை திருடி எப்படி 2024 modi வென்றாரோ அதுபோல 2025 பீகாரிலும் வாக்குகளை திருடி பாஜக வெல்ல வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் தேர்தல் கமிஷன் செய்திருக்கிறது அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கிறது. இதை பற்றி கேள்வி கேட்டால் தேர்தல் கமிஷனரிடம் விட இல்லை. அவர் என்ன சொல்றாரு, 2003 அப்படிதான் பண்ணோம் அப்படின்னு அவர் ஒரு மொக்கையான பதிலை சொல்கிறார். பீகார் வாக்காளர் பட்டியலில் சட்டவிரோதமாக குடியேறிய வெளிநாட்டவர்களுடைய ஓட்டுகளை நீக்கி இருக்கிறோம், அதனால தான் 65 லட்சம் என்கிற ஒரு பெரிய நம்பர் வந்திருக்கிறது அப்படின்னு கமிஷனர் சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, நேபாளம், மியான்மரு, பங்களாதேஷ் இதையெல்லாம் தாய்நாடாக கொண்ட பலர் சட்டவிரோதமாக பீகாரில் குடியேறி இருக்கிறார்கள். அவங்களுடைய பேரெல்லாம் வாக்காளர் பட்டியலில் இருந்தது. நாங்கள் அதையெல்லாம் கண்டறிந்து நீக்கி இருக்கிறோம். அதனால தான் இவ்வளவு லட்சம் பேருடைய பெயரை வந்து நாங்கள் நீக்க வேண்டியதாயிற்று அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ நாம் அவர்கிட்ட வந்து பத்திரிகையாளர்கள் என்ன கேட்டிருக்கணும்னா, எவ்வளவு பேர் வந்து இது போல சட்டவிரோத குடியேறிகளுடைய வாக்குகள் இருந்தன, எத்தனை பேரை நீங்கள் வெளியேற்றிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்கணும். அப்படின்னு கேட்டிருந்தாலும் கூட அவரிடம் வந்து அதற்கு விடை இல்லை. எவ்வளவு பேர் பீகாரில் சட்டவிரோதமாக வெளிநாடுகளிலிருந்து குடியேறி இருந்தார்கள், அவர்களுடைய இத்தனை ஆயிரம் பேரை நீக்கியிருக்கோம், இத்தனை லட்சம் பேரை நீக்கியிருக்கிறோம் என்கிற எண்ணிக்கை தேர்தல் கமிஷனரிடம் இல்லவே இல்லை. வாக்காளருடைய பெயரை சேர்க்க வேண்டுமென்றால் குறைந்தபட்சம் ஏதோ ஒரு ஆவணம் இருக்கணும். 11 விதமான ஆவணங்களை வந்து தேர்தல் கமிஷன் சொல்கிறது. இதில் ஏதாவது ஒரு ஆவணம் இருந்தால் உங்கள் பேரை வந்து வாக்காளர் பட்டியலை சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. அது என்ன என்ன ஆவணம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பிரைமரி ஆதார் கார்டு இருக்கிறது, ரேஷன் கார்டு இருக்கிறது, டிரைவிங் லைசன்ஸ் இருக்கிறது. ஏதோ ஒன்று நாம் இந்திய குடிமகன் என்று சொல்லக்கூடிய, நான் இந்த தொகுதியில் தான் வசிக்கிறேன், இந்த தெருவில் தான் வசிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய முகவரிக்கு சான்றாக ஏதோ ஒரு ஆவணத்தை வைத்து தான் ஒரு பேரை வந்து நீங்கள் சேர்க்க முடியும். ஆனால் பீகார் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டு இருக்கக்கூடிய பல லட்சம் வாக்குகளுக்கு இது போல ஆவணங்களை தேர்தல் கமிஷன் வாங்கவில்லை என்பது எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு. அப்படி ஆவணங்களை வாங்கியிருந்தால் எவ்வளவு ஆவணங்களை வாங்கியிருக்கிறீர்கள் உங்ககிட்ட கணக்கு இருக்குமில்ல, அந்த கணக்கை மட்டும் சொல்லுங்க. நாங்கள் வந்து இத்தனை லட்சம் பேரிடம் ஆவணங்களை வாங்கி நாங்கள் அவங்க பேரை சேர்த்துக்கிறோம்னு சொல்லுங்க. எவ்வளவு உங்ககிட்ட ஆவணங்கள் இருக்கு அப்படின்னு கேட்டால் தேர்தல் கமிஷனிடம் வழக்கம் போல அவங்க வேட்டியை விரித்து காமிக்கிறாங்க, எங்ககிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் காமிக்கிறாங்க. தேர்தல் கமிஷனரிடம் கேட்டால் எத்தனை ஆவணம்னு சொல்லிட்டு நாங்கள் ஒன்று ஒன்றா எண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பதில் சொல்கிறார். வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றக்கூடிய வாக்காளர்களுக்கு முகவரி அப்படிங்கிறதோ ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த இடத்தெல்லாம் 00000 அப்படின்னு போட்டு ஃபில்லப் பண்ணி நிறைய லட்சம் வாக்காளர்கள் பீகாரில் இருக்கிறார்களே அப்படின்னு கேள்வி கேட்டால் அதுக்கு தேர்தல் கமிஷனர் என்ன சொல்றாருன்னா, ஏழைகளை வைத்து காமெடி கிமெடி பண்ணிடாதீங்க, அவங்களை நீங்களா இழிவுபடுத்துறீங்களா அப்படின்னு திடீர்னு கேட்குறாரு. என்னையா இழிவுபடுத்தணும் அப்படின்னு கேட்டால், வீடே இல்லாதவர்களுக்கு முகவரி எப்படி இருக்கும், வீடே இல்லைனாலும் அவர்களுக்கு வாக்கு இருக்கிறது, அவர்களும் இந்தியர்கள் தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் ஸ்டைலில் டைலாக் பேசுகிறாரு. வீடே இல்லைங்கிறதுனால அவங்களுக்கு 0000ன்னு நம்பர் போட்டு அவங்க பேரை எல்லாம் நாங்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்த்து இருக்கிறோம் அப்படின்னு தேர்தல் கமிஷனர் சொல்கிறார். என்னால் இதை நம்ப முடியல, உங்களால் நம்ப முடியுதா? ஒருத்தரோட பேரு பல வாக்குகளுக்கு இருக்கிறது. அதாவது யுவகிருஷ்ணா என்கிற பேர்லேயே 10 வாக்காளர் இருக்கிறாரே, பக்கத்து பக்கத்து பூத்தில் 10 ஓட்டு இருக்கு, ஒரே ஒரு யுவகிருஷ்ணாக்கு எப்படி 10 ஓட்டு வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம அவரிடம் கேள்வி கேட்டோம்னா அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு 10 ஓட்டு இருந்தாலும் கூட ஒரு ஓட்டு தான் போட முடியும், மீதி 9 ஓட்டு போட முடியாது. அப்படி இருக்கும்போது அதை எப்படி ராகுல் காந்தி ஓட்டு திருட்டுன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் கமிஷன் மடக்குகிறார். ஏன்யா நீ வெளியிட்டு இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் ஒரு குளறுபடி இருக்கிறது, ஒரே ஆளுக்கு 10 ஓட்டு இருக்கே அப்படின்னு கேட்டால் அது தவறுன்னு சொல்லு, மீதி 9 ஓட்டுகளை வந்து நீக்கிறோன்னு சொல்லு. அதை சொல்லாமல் 10 ஓட்டு இருந்தாலும் ஒரு ஓட்டு தான் போட முடியும், மீதி 9 ஓட்டை போட விட மாட்டோம்னு சொல்றீங்க, நீ தேர்தல் கமிஷனர் தானா? ராகுல் காந்தி குற்றம் சாட்டிய போது ஓட்டு திருட்டு நடந்திருக்கலாமோ என்கிற சந்தேகம்தான் நமக்கு எழுந்தது. அதாவது மூன்றாவது முறையாக modi மைனாரிட்டி அரசை வந்து அமைத்திருக்கிறார். அமைத்திருக்கும் போது நமக்கு வந்து அவங்க ஓட்டு திருட்டு பண்ணியிருந்தாங்கன்னா மெஜாரிட்டியாகவே வந்திருக்கலாமே, ஏன் மைனாரிட்டியாக தான் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வந்து அப்போது இருந்தது. ஆனால் 2024 தேர்தலில் இந்த மைனாரிட்டி வெற்றியை கூட அவர்கள் பல கோடி ஓட்டுகளை திருடிதான் வென்றிருக்கிறார்கள் என்கிற ஒரு உறுதியான முடிவுக்கு இந்த தேர்தல் கமிஷனருடைய பிரஸ் கான்ஃபரன்ஸை பார்த்த பிறகு நமக்கு உறுதியாகிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.